நீங்கள் ஒரு இடத்துல கரெக்டாக ஆஃபீஸ்க்கு வர்றது nine to six or nine to five அப்படின்னா it's all a mandatory. ஒரு ஸ்கூலுக்கு வேலைக்கு போகிற இடங்கள்ல நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணுறதே இந்த நேரம் அங்கே கொடுக்க வேண்டிய நேரங்கிறனால தான் டைம் ஷெடியூல் வச்சுருக்காங்க. கம்பெனிக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. அதை ஃபாலோ பண்ண சொல்லி சொன்னால் அது எப்படி மேனேஜர் ஸ்ட்ரிக்டாக இருக்காருன்னு நீங்கள் சொல்ல முடியும்னு சிம்பிளாக கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு பதில் சொல்லுங்கள்.
டைமிங்க்கு வர மாட்டீங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் லேட்டாக வரீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க விடுறது டைமுக்கு விடுறாங்களா? இப்போ ஒரு nine thirty to five thirty அந்த மாதிரி ஆஃபீஸ்னால், நான் வந்து விமன் சார், நான் வந்து nine thirty night nine thirty வரலும் போயிருக்கேன். டேலியாவில் உட்காந்து பண்ணிட்டு தான் போகணும். இருக்கிறது ரெண்டு பேர், ரெண்டு விமன் ஒரு மென்னு. டேலியாவில் நீங்கள் உட்காந்து பண்ணிட்டு தான் போகணும். ஒரு லேடிஸ்க்கு எவ்வளோ ப்ரெஷர் இருக்கும், எவ்வளோ ஒர்க் இருக்கும், வீட்டை மேனேஜ் பண்ணணும், அவங்க ஆஃபீஸை மேனேஜ் பண்ணணும். அவங்க சுச்சுவேஷனும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்தால் அவங்க நம்ம ஒர்க் பண்ண மாட்டோம்னு சொல்ல சார், நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். நீங்கள் என்ன கொடுத்தாலும் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். நீங்கள் ஆனால் வந்து நாங்கள் அந்த ஒர்க்கை முடிச்சிட்டா ஓகேப்பா பண்ணிட்டாங்கப்பா அவ்வளோதான்ப்பா அந்த மாதிரி போயிடுறாங்க சார். எல்லாரும் சேர்ந்து பண்ணோன்ற ஒரு நல்ல பேர் கொடுத்தா யாருக்கும் எந்த பிரச்சனையுமே வராது.
ஒரு எம்ப்ளாயிக்கு வந்து இவ்வளோ டியூட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது, அதை அவங்க ஒழுங்காக பண்ண மாட்டேங்கிறாங்க, அதில் ஸ்கிப் ஆகிட்டு எங்களை வந்து ப்ளேம் பண்ணுறாங்க. நிச்சயமாக அது இல்லை சார். ஏன்னா நாங்கள் உள்ளே போகும்போதே பயோமெட்ரிக் இருக்குது, அட்டண்டன்ஸை சைன் பண்ணுறோம், அது ஹையர் அத்தாரிட்டிக்கு போயிடும். எங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. நாங்கள் இப்போ அது பிரச்சனையாக சொல்லவே இல்லை. உங்களை வந்து நாங்கள் ஒரு பெரிய அதிகாரியாக பயந்து பார்த்துக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் எங்கள் உழைப்பை திருடுறீங்க. நான் இதே ஒரு ப்ரைவேட் கன்சர்னில் ஒர்க் பண்ணியிருக்கேன். எனக்கு டைமிங் வந்து ஃபைவ் தான். ஆனால் அதே கம்பெனியில் பன்னெண்டரை வரைக்கும் நைட் உட்காந்து வேலை பார்த்துருக்கேன். மறுநாள் காலையில் இன்னைக்கு ரொம்ப அவசரம், கண்டிப்பாக ஆடிட்டிங் வராங்க, ஆறே காலுக்கு வரணுன்றாங்க. நைட்டு பன்னெண்டரைக்கு போனேன் நான். என் குழந்தை மூன்றரை வயசு குழந்தை, அதை விட்டுட்டு திரும்ப காலை ஆறு மணிக்கு நான் ஆஃபீஸ்க்கு போகிறேன். போனால் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் எனக்கு மேலே இருக்க இம்மீடியட் சுப்பீரியரு இவ்வளவே நைட் நான் பண்ணி வச்சுட்டு போயிட்டு அந்த பிள்ளை அஞ்சு மணிக்கு போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஒரு மனுஷன் வந்து எப்போ தெரியுமா சுரண்டப்படுறான்? தனக்கான உரிமையை அங்கே வாங்க முடியாதுன்ற ஒரு நிலைமையும் தன்னோட இயலாமையும் ஒரு இடத்துக்கு இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல சுரண்டப்பட ஆரம்பிச்சிடுறோம். நாங்கள் எங்கே சுரண்டப்படுறோம்? எங்களுக்கு ஐயாயிரம் ரூபா சம்பளம் கிடைச்சா கூட போதும்னு நிலைமைக்கு நாங்கள் இருக்கோம்னா ஃபினான்ஷியல் அவ்வளோ சஃபர் ஆகிறோம் அப்படின்னா அந்த அந்த இடத்த தொடங்கிடுது. எங்களை வந்து எக்ஸ்ட்ரா எங்களை வந்து சக் பண்ண ஆரம்பிக்கிறது அங்கேருந்து ஆரம்பிக்குது. இதுக்கு மேலே எனக்கு வேற கம்பெனியில் போய் நான் வேலை பார்த்து அப்படின்ற ஒரு ப பதட்டத்தில் நீங்கள் என்ன சொன்னாலும் சரி அப்படின்ற லெவலுக்கு நாங்கள் இறங்கிடுறோம். நீங்கள் எஃபிஷியண்ட்டாக ஒர்க் பண்ணுறத பற்றி நாங்கள் பேசவே இல்லை. உங்களுக்கு நாங்கள் எவ்வளோ வேணாலும் வேலை பார்க்குறோம், நீங்கள் எங்களை அங்கீகரிங்கன்னு தான் சொல்கிறோம் நாங்கள்.